ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். ரெண்டு பிள்ளைகளும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறால் வந்துச்சு. அந்த கறிக்காடி இருக்குல்ல, சின்ன இறால், அது வந்துச்சா, அதை வந்து நல்லா உரிக்கிறதுக்கு உட்கார வச்சாச்சு. ரெண்டு பேருமே பாடங்கள்லாம் படித்து முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து டிவி பார்க்க போகிறேன்ட்டு டிவி பார்க்க உட்காந்தாங்களா. அப்போ நான் ஒரு ஐடியா பண்ணேன். சரி பிள்ளைகள்கிட்ட வந்து டிவியை பார்க்க வச்சுட்டே இதையும் கொஞ்சம் உரிங்க அப்படின்னு சொன்னால் உரிப்பாங்க. என்னதான் நம்ம டிவி பார்க்க வேண்டாம்னு சொன்னாலும் கண்டிப்பாக கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா கொஞ்ச நேரம் அந்த டிவி பார்க்க தான் செய்வாங்க. ஒரு படம் வேற ஓடிட்டு இருந்தது. சரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, ரொம்ப நேரம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவ்வளோதான் பார்ப்பாங்க ஒரு நாளைக்கு. நைட்டு படுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து கொஞ்ச நேரம் கழித்து தான் அதுக்கப்புறம் படுக்கிறது பார்த்துக்கோங்க. சரி அப்போ அந்த டைமில் வந்து இந்த இறாலை உரிக்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உரிக்கிங்களா அப்படின்னு கேட்டேன். எப்போவுமே வழக்கமாகவே ரெண்டு பேருமே ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உரிச்சு தருவாங்க. ஆளுக்கு ஒரு குத்து எடுத்து வச்சாச்சு. ஆனால் இதில் என்னென்னா ரெண்டு பேரும் ஒரே இதுலேருந்து எடுத்து உரிக்க மாட்டாங்க. ஏன்னா யார் நிறைய உரிச்சிருக்கா யார் குறைய உரிச்சிருக்கான்னு தெரியணுமா. அதுக்காக இவா பாப்பா தனியாக வச்சிருக்கா, தம்பி தனியாக வச்சிருக்கான். அதனால ரெண்டு பேருமே தனித்தனியாக எடுத்து வச்சு உரிச்சு வச்சுட்டு யார் நிறைய வச்சிருக்கா அப்படின்ட்டு பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஃப்ரீயாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொன்னோம் அப்படின்னா கொஞ்சம் உரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கையில தான் இந்த இறாலே வாங்குறது. ஏன்னா நம்ம ஒரேடியாக ஒரே ஆளாக உட்காந்து உரிக்கணும்னா கஷ்டம் பார்த்துக்கோங்க. ரொம்ப பொடிசு பொடிசாக இருக்குமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு உரிச்சு ஆனால் ஒரு செகண்டில் வாய்க்குள்ளே போயிடும். அதான் இதில் உள்ள இது அவ்வளோ டேஸ்ட்டு. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னைக்கு இந்த இறால் வறுவல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வேற எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. இப்படி நல்லா ப்ரௌன் கலரில் வருதா வெங்காயம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா கழுவி வச்சிருக்க அந்த கறிக்காடி இறால் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துறணும். இந்த கறிக்காடி அப்படின்னு சொல்கிறது வந்து இது வந்து எங்கள் ஊர் சைடு அந்த பேச்சு வழக்கு. சின்ன இறால், கூனி இறால் அப்படின்ட்டு சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கூனிம்பாங்க. ஆனால் அது வந்து எங்கள் ஊர் சைடில் கூனின்னு சொல்கிறது இதை விட ரொம்ப பொடிசாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதை தான் கூனி அப்படிம்பாங்க. இது வந்து கறிக்காடி அப்படிம்பாங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா அந்த இறாலை வதக்கி விட்டுட்டு ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி விடும். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் வத்தத்தூள் போட்டோன்னா அப்படி கலர்ஃபுல்லாக அப்படி ஒரு வாசனை, எட்டு வீட்டுக்கு வாசனை அடிக்கும். அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும். அப்படி சட்டி பத்துற மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். ஆனால் பத்திரக்கூடாது. பத்துனாக்கே ஒரு மாதிரி வாடை வந்துடும். கரெக்டாக அந்த பார்த்தீங்களா அடியில் எப்படி அப்படி பிடிச்ச மாதிரி இருக்குது, ஆனால் பிடிக்காது, எந்த ஒரு இறாலும் ஒட்டி இருக்காது. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடணும். எடுத்து வைக்கும் போது அந்த மசாலாவோட சேர்த்து வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக.